மனச்சிறையில் நீங்காதிரு அத்தியாயம் 4. நவீனாவுக்கு நடந்த திருமணத்தை பற்றி அன்னையிடம் இதுக்கு மேல் கூறாமல் இருந்தால் நல்லதில்லை. எப்படியும் இன்று இரவுக்குள் தெரிந்துவிடும். அதனால் தானே கூறிவிடலாம் என்று நினைத்தான் துவீஷன். அம்மா, ஒரு நிமிஷம் நில்லுங்க என்கவே இஷான்வியை அழைத்து கொண்டு சென்றவரோ மகனின் வார்த்தையில் திரும்பி அவனை கண்டார். என்னடா சொல்லு என்க அவனோ தயங்க இஷான்விக்கு புரிந்துவிட்டது அவனின் நவீனாவின் திருமணத்தை பற்றி தான் கூறப்போகிறான் என்று. அம்மா, அது வந்து நான் சொல்கிற விஷயம் அவ்வளோ சீக்கிரம் உன்னால் ஏற்றுக்க முடியாது தான். ஆனால் இப்போ என்னால் சொல்லாமலும் இருக்க முடியாது என்று தயக்கத்தோடு ஆரம்பிக்க, என்னடா அப்படி என்ன விஷயம், எதுக்கு நீ இவ்வளோ பிடிக்க போடுற, முதல்ல சொல்லு, எனக்கு என்னமோ பயமா இருக்கு, எதுவும் பிரச்சனையா சொல்லுடா என்றவாறு அவனின் அருகில் வந்து அவனை உலுக்கினார். நவீனாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு என்கவே இடியே இறங்கிய உணர்வில், என்னடா சொல்ற, எப்படி? ஆமா இப்போ அவ எங்க, சொல்லுடா சொல்லு என்று மகனை அசைக்க அவனோ பெருமூச்சோடு தன் அன்னையை ஆறுதலாக பற்றி கொண்டு மண்டபத்தில் வைத்து நடந்த அனைத்தையும் கூறினான். உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையில என் பொண்ணு என்னடா பண்ணுனா, அவளுக்கு இப்படி ஒரு கல்யாணம் நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே, எதுக்குதான் கடவுளே எங்களுக்கு மட்டும் இப்படி ஒரு சோதனையை தர என்று புலம்பவே, அம்மா அவளுக்கு ஒன்றும் இல்லை, அவளாதான் என்னை போக சொன்னா, அவளால் அந்த வாழ்க்கையிலிருந்து வெளியில வர முடியும்னு அவளே நம்புறா என ஆறுதலாக கூறவரே பெற்றவளால் அதனை கேட்க முடியவில்லை. உனக்கு என்னடா தெரியும் நான் பட்ட வேதனை, உன் அப்பன் கூட ஒரு நாளாவது நான் சந்தோஷமா வாழ்ந்திருப்பனா சொல்லு. என்னை கல்யாணம் பண்ணி ஒவ்வொரு நாளும் சித்திரவதை தான் பண்ணாரு. அப்படி இருக்க நான் வாழ்ந்த அதே கொடூர வாழ்க்கையை இப்போ என் பொண்ணு வாழணுமா, ஐயோ நவீனா என்று கதறி விழிகளில் கண்ணீரோடு துடிக்கவே இஷான்விக்கோ ஆறுதல் கூற மனமோ துடித்தாலும் ஏனோ இதில் அவளால் ஒன்ற முடியவில்லை. அவளின் மனம் முழுவதும் இந்த வீட்டினை விட்டு தன் வீட்டுக்கு செல்ல வேண்டும். தன்னால் இந்த வீட்டில் ஒரு பொழுது கூட வசிக்க முடியாது. விழிகளில் எங்கு திரும்பினாலும் விழுந்தது பரந்தாமனின் புகைப்படம்தான். தன்னை பெற்றவர்களின் சாவுக்கு முழு காரணமாக இருக்க அவரின் வாசமும் கால் தடமும் பட்ட இந்த வீட்டில் நிற்கவே பிடிக்கவில்லை. அவள் இங்கு இருக்க ஒரே ஒரு காரணம் துவீஷன். அவனால் மட்டுமே சற்று பொறுத்து போனாள். அவன் மாலை தன் வீட்டுக்கு அழைத்துச் செல்கிறேன் என்று கூறியதால் மட்டுமே நிம்மதியாக அறைக்கு செல்ல நினைத்தாள். இப்போது அவளின் எண்ணங்கள் காயத்ரி கூறியதை நினைக்கவே சித்திரவதை செய்யும் அளவுக்கு நடந்து கொள்வானா என்ன தேவர்ஷன்? தரையில் மடிந்த அன்னையை தன் நெஞ்சோடு சாய்க்கவே மகளை எப்படி மீட்டெடுப்பது என்பது பற்றி அந்த நொடி அவரால் யோசிக்க முடியவில்லை. நவீனாவிடமிருந்து எந்த பதிலும் வராது.
தான் இதில் எப்படி இறங்க என்ற எண்ணத்தில் துபீஷன் தான் இருந்தான். என்னதான் தன் தங்கை தைரியமானவளாக இருந்தாலும் சிறு பெண் அல்லவா? 22 வயது பெண் எப்படி தனியாக அவனோடு வாழ்க்கையை நடத்துவாள்? தன் மீது கோபத்தை நிச்சயம் அவளிடம் காட்ட வாய்ப்பிருக்கிறது. எப்படி நடந்து கொள்வானோ என்ற எண்ணமே அவனையும் அடுத்து என்ன என்று யோசிக்க விடாது கட்டி போட்டது. அதே நேரம் இங்கே மண்டபத்தில் இருந்து புது தம்பதிகளை வீட்டுக்கு அழைத்து வந்தனர். இஷான்விக்கு நடந்ததை அனைவரின் முன்னிலையில் வெளிச்சம் போட்டு காட்டவே தன் குடும்பத்திற்கு ஏற்பட்ட அவமானத்திலிருந்து மீள்வதற்கு உதயகுமார் நினைத்தது போன்று சண்டையிட்டு அவளோடான திருமணத்தை நிறுத்திவிட்டார். ஆனால் நவீனா மருமகளாக வருவாள் என்பதை அவரோ சிறு துளி கூட நினைத்து பார்க்கவில்லை. அவரின் மனமோ சுயநலமாக ஒன்றை யோசித்தது. எப்படியும் தான் செய்யும் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலுக்கு தேவையான பணம் இவளின் கம்பெனியில் இருந்துதான் வருகிறது. இனி இவளே தனக்கு மருமகள் என்றால் அதனை முழுவதும் தனக்கு சொந்தமாக்கி கொண்டால் தனக்கு பல கோடி லாபம் தன் குடும்பத்துக்கே வந்து சேரும் என்று எண்ணிக்கொண்டு வீடு வந்து சென்றார் உதயகுமார். ஈஸ்வரியின் அக்காவின் மகள் கையில் ஆரத்தி தட்டோடு நிற்கவே காரிலிருந்து ஜோடியாக இறங்கினர் இருவரும். அங்கே இருந்து இங்கே வீடு வந்து சேரும் வரை ஒரு வார்த்தை கூட இருவருக்கும் இடையில் நடக்கவில்லை. ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்க, ஆரத்தி எடுக்கணும் என்கவே, வீட்டுக்கு புதுசா ஒரு வேலைக்காரி வந்திருக்கா, எதுக்கு ஆரத்தி எடுக்கணும்? ஒருவேளை நம்ம ஊர்ல இதுதான் வழக்கமா என்ன? இது வரைக்கும் அப்படி நான் பார்த்ததே இல்லையே என்று ஏளனமாக நவீனாவை கண்டு அங்கே இருந்த தன் நெருங்கிய சொந்தங்களிடம் கூறினான். டேய் என்னடா? ஆமா, இதுக்கு மேல நீங்க இனி எங்க விஷயத்துல எதுவும் பேசக்கூடாது. இனிமே இந்த வீட்டுக்கு இவ மருமக இல்ல, வேலைக்காரி தான் என்று சீற்றத்தோடு தன் கழுத்தில் இருந்த மாலையை கழட்டி வீசி எறிந்து சென்றான். வீட்டுக்குள் நுழைந்தவனைக் கண்ட அவனின் அன்னையின் மனமோ மகனின் வேதனையும் அவனுக்கு பட்ட அவமானமும் புரிந்தது. அவன் உயிராய் நேசித்த பெண்ணே அவனுக்கு துரோகம் செய்து விட்டாளே, அதற்கு காரணம் இவளின் அண்ணன் தானே. இவளும் அங்கு அவ்வாறு பேச போய்தானே மொத்தமாக அவளை அவனே எடுத்துக்கொண்டான். இந்த நேரம் மட்டும் இஷான்வியை தன் மகன் திருமணம் செய்திருந்தால் கல்லூரியில் அடுத்த சேர்மன் பதவி தனக்கு எளிதாக கிடைத்திருக்கும். இப்போது அது கிடைக்காது போனதுக்கு காரணம் இவள். இனி மகன் கூறியது போல் தங்களின் வீட்டு வேலைக்காரியே இவள்தான் என்று முடிவெடுத்த ஈஸ்வரி அவளை கண்டார். அதான் என் மகன் சொல்லிட்டான்ல, இனி என்ன, வாங்க நம்ம உள்ளக்கு போகலாம் என்று தன் சொந்தங்களை அழைத்து கொண்டு செல்ல அவர்களும் அவளை தாண்டி உள்ளே செல்ல போனார்கள். வாசலை தாண்டி உள்ளே நுழைகையில் அவள் மட்டும் அங்கு நின்றிருந்தாள். உதயகுமாருக்கு நவீனாவை தனக்கு சாதகமாக்கி கொள்ள வேண்டும் என்ற எண்ணம். ஆனால் மகன் இவ்வாறு பிடிவாதம் பிடிக்கையில் எப்படி?
என்று அவரும் யோசனையோடு இருந்தார். அனைவரையும் கண்டவளோ, ஒரு நிமிஷம், வேலைக்காரியாவே இருந்தாலும் வான்னு சொன்னாதான் என்னால் வர முடியும், இல்லையா நான் அப்படியே இங்கிருந்து போயிடுறேன் என்று திமிரோடு அவர்களுக்கு பாடம் கற்பிக்க நினைத்து நவீனா கூற, அவள் எப்படியாவது உள்ளே வந்தாக வேண்டும் என்ற நினைப்பில் ஈஸ்வரியோ அவளை நோக்கி செல்ல போக, இந்த அளவுக்கு பேசுறாளோ, அவ முடிய பிடிச்சு இழுத்துட்டு வாங்கம்மா வீட்டுக்குள்ள, கூப்பிட்டாதான் மேடம் வருவாங்களோ என்று உள்ளிருந்து சோஃபாவில் அமர்ந்து கொண்டு கத்தினான் தேவர்ஷன். வா வந்து தொலை என்று ஈஸ்வரி அவளை இழுக்காத குறையாக கரத்தினை பிடித்து கொண்டு உள்ளே இழுத்துச் சென்றார். காலின் மீது கால் போட்டுக்கொண்டு அமர்ந்த தேவர்ஷனும் மிதப்போடுதான் முன் நின்றிருந்தவளை கண்டான். என்ன பார்க்குற? உன் அண்ணனையும் புது அண்ணியையும் தான் நான் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு நீ சொன்ன, ஒன்று ஒன்று பண்ணக்கூடாதுன்னு நீ சொல்லலையே. அதான் இனி உன்னை என்ன பண்ணாலும் கேட்கக்கூடாது, நான் என்ன சொல்கிறேனோ அப்படித்தான் நீ இருக்கணும். சரி, இப்போ நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க என்க சட்டென இவள் இப்படி கேட்கவே என்ன சொல்வது என்று அவனுக்கோ தெரியவில்லை. அவள் அடம் பிடிப்பாள், பிடிவாதம் செய்வாள், சண்டையிடுவாள் என்றெல்லாம் அவனோ நினைத்திருக்க, அவளோ சரி என்றதும் தூக்கி வாரி போட்டது. இனி தான் ஒரு வேலைக்காரி என்று நவீனாவிடம் கூறியதற்கு அவளும் உடனே சரி என்று கூறுவாள் என்பதை அவனோ எதிர்பார்க்கவில்லை. இத்தனை நாட்களும் அவளை சந்தித்த பொழுதுகள் எல்லாம் அவளோ தனக்கு முரணாக இருப்பது போன்றே எதிர்த்து கொண்டு நிற்க, இப்போது சட்டென ஒத்துக்கொள்ள அவனுக்கு இருப்பு கொள்ளவில்லை. என்ன உனக்கு சம்மதம் போல உடனே சரின்னு சொல்லி என்ன வேலை செய்யணும்னு கேட்குற எங்கவே? நீங்கள் என் கழுத்தில் தாலியை கட்டிட்டீங்க, இதுக்கு மேலே என்னால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. நான் இதை உங்கள் காலடியில் போட்டு நீங்கள் வேண்டான்னு சொல்லி போனாலும் அப்புறம் என் குடும்பத்தை தான் நீங்கள் பழி வாங்குவீங்க. அதுக்கு நான் சம்மதம் சொல்கிறது தான் எனக்கு நல்லதுன்னு தோணுச்சு. சரி என்னமோ பண்ணு, இப்போ சொன்ன மாதிரி இதே மாதிரி நீங்கள் வாங்கன்னு தான் சொல்லணும். எல்லார் முன்னாடி மண்டபத்தில் வச்சு நீ வா போன்னு சொன்ன பாரு, அது மாதிரி இன்னொரு தடவை சொல்லு, அப்புறம் இருக்கு உனக்கு. முதல்ல வீட்டு வேலை எப்படி செய்யணும்னு கற்றுக்கோ. இனி இந்த வீட்டில் எல்லா வேலையும் நீ தான் செய்யணும். சரி சீக்கிரம் எல்லாத்தையுமே புரிய வைக்கிறேன் என்று பல்லை கடித்து கொண்டு மென்மையாய் கூற, என்னது எதிர்த்து பேசுகிற மாதிரி இருக்கு? அப்படிலாம் இல்லை, என் மனசுக்கு புரிய வைக்கிறேன்னு சொன்னேன் என்கவே. தேவா, என்ன இருந்தாலும் நீ இந்த பொண்ணு கழுத்தில் தாலியை கட்டிட்ட, அவளையும் கூட்டிட்டு வந்துட்ட, பின்ன எதுக்குப்பா இதெல்லாம்? நல்லபடியே இருந்து ரெண்டு பேரும் வாழ்கிற வழியை பார்க்கலாம்ல என்று அங்கிருந்த பெரியவர் ஒருவர் கூற, அதெல்லாம் என்னால் முடியாது, என் மனசு என்ன சொல்லுதோ அதைத்தான் நான் கேட்பேன்.
உங்களோட அட்வைஸ் ஒன்றும் எனக்கு தேவையில்லை. அம்மா அப்பா இந்த வீட்டில் உங்களுக்கு என்ன வேலை தேவை இருந்தாலும் இனி நீங்கள் இவளை கூப்பிடுங்க என்றவனோ மாடி ஏறி அவனின் அறைக்கு சென்று விட்டான். இனி என்ன பேசுவது என்ற எண்ணத்தில் சொந்தங்கள் மாலை நேரம் கிளம்ப விருந்தினர் அறை நோக்கி சென்றுவிட இவளோ அந்த வீட்டினைத்தான் தன் விழிகளால் கண்டாள். ஒரே மகனாக தேவர்ஷன் இருந்ததால் அவனின் வளர்ச்சிகள் தான் புகைப்படமாக சுற்றிலும் இருந்தது. ஆள்தான் வளர்ந்திருக்கிறானே தவிர உள்ளே இருக்கும் மூளை வளரவில்லை என்று அதனை கண்டும் நடந்து கொள்ளும் செயலை கண்டும் நினைத்து கொண்டாள். என்னடி அப்படி பார்க்குற வீட்டை? என் மகன் சொன்னது காதுல விழுந்தது தானே? நல்லாவே விழுந்தது. எங்க வீடுக்கு அளவுக்கு இல்லை, அதான் பார்த்தேன். ரொம்ப சின்ன வீடாக தான் இருக்கு என்று கூறிக்கொண்டு இருக்க ஈஸ்வரிக்கோ அந்த வார்த்தையை கேட்டு சினமோ தாங்க முடியவில்லை. அவள் எப்படி அவ்வாறு கூறலாம்? பல கோடி மதிப்புக்கு செல்லும் இடம் இவளுக்கு சிறியதாக இருக்கிறதா நினைத்து பொறுமை அந்த நொடி அவர் ஒன்றை மறந்தார். இவர்களின் இந்த வீட்டின் அளவு அவள் வாழ்ந்த வீட்டுக்கு பாதி அளவு கூட இருக்காது என்று. பிறப்பிலிருந்து செல்வ செழிப்பில் வாழ்ந்தவளாயிற்றே நவீனா. படிப்பு, உணவு முதற்கொண்டு அனைத்துமே அவளுக்கு உயர் ரகமாகத்தான் இருந்தது. அப்படி இருக்க அவளை இந்த வீட்டுக்கு வேலைக்காரி என்று கூறினால் அவளால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியுமா என்ன? அப்படியே காயத்ரியின் சாயலில் நவீனா இருந்தாலும் குணம் அவரை போல் அமைதியானது இல்லை என்பதை இவர்களுக்கு புரிய வைக்க நினைத்தாள். ரொம்ப பேசாதடி, வாயை உடைச்சிருவேன். சமையல் வேலையெல்லாம் செய்ய தெரியுமா? தெரியாது. அதானே உங்க ஆத்தா என்னத்தை சொல்லி வளர்த்தாலோ? வேலைக்காரிக்கிட்ட கேட்டு சமைக்கிற வேலை, வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறது, இப்படி எல்லா வேலையும் கற்றுக்கோ. நானும் உன் மாமனாரும் இல்லை இல்லை என் புருஷனும் வேலைக்கு போயிடுவோம். எங்களுக்கு தேவையானது எல்லாமே நீ தான் செய்யணும். என் மகனுக்கு மட்டும் செஞ்சால் போதாது, சரியா என்று மிரட்ட, இனி நான் இங்கே தானே இருக்க போகிறேன், நீங்கள் என்ன சொல்லணுமோ பொறுமையாக சொல்லுங்கள், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஒன்றும் இந்த வீட்டை விட்டு ஓடி போயிட மாட்டேன் அத்தை. இங்கே அத்தையா? யாரடி உனக்கு அத்தை? என் மகனுக்கு நீ பொண்டாட்டியே இல்லை அப்படின்னா நான் உனக்கு அத்தையா? சொல்லு, ஒழுங்கா மேடம்னு சொல்லு என்றதும் அவரை மேலிருந்து கீழ்வரை பார்வையால் அலசினாள். என்னடி இப்படி பார்க்குற? நீங்கள் காலேஜ் லெக்சர் தானே, அதான் பார்த்தேன். ஆமாம், நான் எங்கே தங்கணும்? எனக்கான ட்ரெஸ் எல்லாம் எங்கள் வீட்டில் இருக்கே, அதுக்கு நான் என்ன பண்ணணும்? அப்படின்னா நான் இதே ட்ரெஸ்ஸோடு இருந்தால் உங்களுக்கு ஒன்றும் இல்லைல்ல. சரி, எனக்கே எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு தான் 4-5 நாளில் நாற்றடிக்கும். இதே ட்ரெஸ்ஸோட அழுக்கு உடம்போட நான் வேலை பார்ப்பேன், இந்த வீட்டை சுற்றி வருவேன் என்று அவளை கூறிக்கொண்டே போக அதை கேட்க சகிக்க முடியவில்லை ஈஸ்வரியால். ஏய் சிச்சே, நாங்கள் எல்லாரும் சுத்தமாக இருக்கிறவங்க. போ, போய் உன் புருஷன்கிட்ட கேளு. எங்க ஏன் புருஷனா? அது யாரு? என்கவே இவளிடம் பேசிய இந்த சில நிமிஷத்திலே இரத்த அழுத்தமே உயர்ந்து விட்டது போல் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்க நினைத்து பொறுமி பல்லை கடித்து கொண்டார். என்னடி என்கிட்ட நக்கல் பேச்சு பேசுறியோ? என் மகன்கிட்ட சொன்னா என்ன ஆகும்னு தெரியும்ல? அவன்கிட்ட பவ்யமா நடந்துக்கிட்டு என்கிட்ட உன் வேலையை காட்டணும்னு நினைக்கிறியா? அப்படி மட்டும் பண்ணேன்னு வச்சுக்கோ, இந்த ஈஸ்வரி யாருன்னு உனக்கு காட்ட வேண்டியது இருக்கும். ஆமாம், எல்லாரும் இதே சொல்லுங்க. உங்களை பற்றி அந்த மண்டபத்தில் காலையில் எடுத்து வச்ச அந்த நிமிஷமே தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு மேலே தெரிய என்ன இருக்குது? எல்லாம் சரியான டம்மி பீஸு. என் வாழ்க்கைக்கு நீங்கள் பதில் சொல்லாமல் நான் விடுவேன்னு நினச்சிங்களோ? இருக்கட்டும் என்று மனதில் நினைத்து கொண்டு நிற்கவே தான் கூறியதற்கு அவள் பயந்து விட்டாள் என்று நினைத்தார் ஈஸ்வரி. போ, போயே உன்னை இந்த வீட்டுக்கு வேலைக்காரியாக கூட்டிட்டு வந்தவன் கிட்ட கேளு என்று புருஷன் கூறியதற்கு யாரென கேட்டாள் அல்லவா? அதனாலே இப்போது இவ்வாறு கூறி சென்றார். தேவர்ஷன் சென்ற மாடியை பார்த்து திரும்ப அங்கே உதயகுமார் நிற்கவே அவருக்கோ தான் இவளை சந்தித்த முதல் சந்திப்பு தான் ஞாபகம் வந்தது. அன்று தன்னிடம் பணத்திமிர்வோடு பேசியதை நினைத்தவரோ, காலமும் சூழ்நிலையும் எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்குன்னு பார்த்தியாமா? அன்னைக்கு உனக்கு கீழே நான் இருந்தேன், இன்னைக்கு நீ எனக்கு கீழே இருக்க வேண்டியதா போச்சு. என்ன சொல்ல, எல்லாம் நேரம் பார்த்துருந்துக்கோமா, என் மகன் உன்னை என்ன வேணாலும் பண்ணுவான் என்று கூறி செல்ல, நிச்சயம் இதில் தன் மீது ஒரு துளி கூட அக்கறை இல்லை, எகத்தாளம்தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டாள். பரவாயில்ல, இந்த டாக்ஸ் கூட நமக்கு நல்லா தான் இருக்கு. எத்தனையோ விளையாட்டில் ஜெயிச்சுட்டு புதிரெல்லாம் கண்டுபிடிச்சி புதுசாக நானே பல முடிச்சுகளை போட்டு ஆடி இருக்கேன். எனக்கே இப்போ இந்த வீட்டுக்குள்ள ஆட்டமா இருக்கட்டும் நினைத்தவாறு மாடி ஏறினாள். அன்று வேறு அன்னையின் வற்புறுத்துதலால் புடவை அணிந்திருந்தால் திருமணத்திற்கு செல்பவள் இப்படியா செல்வது என்று காயத்ரி கூறவே புடவை அணிந்திருக்க, ஆனால் நடந்ததோ தன் திருமணம். இந்த விதியை என்னதான் சொல்வது? வாசப்படி தடுக்கவே சற்று தூக்கி பிடித்து கொண்டு மாடி ஏறினாள். சவாலாகத்தான் இனி தன் வாழ்க்கை என்பது தெரிந்துவிட அதனை விருப்பத்தோடு தான் ஏற்றுக்கொண்டாள் பெண்ணவள். நன்றி.